ஈரோடு ஒன்றாம் மண்டலத்தில் மண்டல கூட்டம் நடைபெற்றது. ஈரோடு மாநகராட்சி ஒன்றாவது மண்டல கூட்டம் RN புதூரில் உள்ள மண்டல அலுவலகத்தில் நடந்தது. கூட்டத்துக்கு மண்டல தலைவர் ப.க. பழனிசாமி தலைமை தாங்கினார். துணை உதவி ஆணையர் அண்ணாதுரை, செயற்பொறியாளர் பாஸ்கர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட கவுன்சிலர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். தங்களது வார்டுகளில் உள்ள குறைகளை மண்டல கூட்டத்தில் எடுத்துரைத்த மாமன்ற உறுப்பினர்களின் வேண்டுகோளை ஏற்று உடனடியாக அதற்குண்டான பணிகளை விரைந்து செய்து தருமாறு மண்டல தலைவர் மாநகராட்சி அதிகாரிகளிடம் வலியுறுத்தினார். மாநகராட்சி அதிகாரிகளும் உடனடியாக செய்து தருவதாக உறுதியளித்தனர்.
ஒவ்வொரு வேலையுமா அந்த மாதிரி பார்த்து நல்ல கான்ட்ராக்டுக்காரங்களாம் கொடுங்க. ஏன்னா மக்களுக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியல ஏரியாவுக்குள்ளார. ஒரு வருஷம் ஆச்சுங்க. சொக்காய் தோட்டத்தில் ஒரு ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணி அண்ணன் தான் வந்து பூஜை போட்டு வச்சு வந்தாருங்க. சோலையப்பன் கான்ட்ராக்டுக்காரரு. அவர் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாருங்க.
கலைஞர் நகர் பகுதியில் நிறைய இடத்துல ரொம்ப நாளாக போடாமல் இருந்துச்சு. எல்லாம் சொல்லி எல்லா இடத்துலையுமே இப்போ முந்தானத்து வந்து எல்லா இடத்துலையுமே போட்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கு என்னோட சார்பில் ரொம்ப நன்றி. எங்கள் வார்டு மக்கள் சார்பிலையும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அது.
நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. ஆனா நான் 2 வருஷமா சொல்றேன், அந்த கிணத்துக்கு நானும் சொல்லிட்டேன், நீங்க நோட்டீஸ் கொடுங்க, அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு நோட்டீஸ் கொடுங்க, ஏதாவது ஸ்டெப் எடுங்க, அப்பதான் ஏதாவது பண்ண முடியும்னா. ஆனா இன்னும் எடுக்காம இருக்கீங்க, என்ன காரணம்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
எத்தனை வருஷம் ஆச்சுங்க? ஒரு முக்கால்வாசி
முக்கால்வாசி மேலே வந்துருச்சுண்ணே.
ஏன் அப்படி சொல்றேன்னா, குப்பையெல்லாம் கொண்டு வந்து கொட்டுறாங்க.
மேலே வந்து.
அது தடுக்கிறதுக்கு தான்.
நான் சொன்னாலும் கொட்டாதீங்கம்மான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டாவது அங்கெல்லாம் குழந்தைகள் இருக்காங்கங்கண்ணா. அந்த அதுலேருந்து பேட் ஸ்மெல் நிறைய வருது, சின்ன சின்ன பூச்சியெல்லாம் வருது, குடியே இருக்க முடியலைங்கிறாங்க அங்கே.
வணக்கம். இந்த கொசு மருந்து பிரச்சனை, அதாவது நம்ம பவுடர் மட்டும் புகை மட்டும் அடிச்சிட்டு இருக்கிறோம்.
மீட்டிங்கில்
இந்த கொசு மருந்தை வந்து உள்ள அந்த டிச்சுக்குள்ள அடிக்கிற மருந்தை நம்ம நிறுத்திட்டோம். அதை வந்து அடிக்கணும். ஏன்னு சொன்னா இப்போ வந்து இந்த யூஜிடி பைப் போடுறதுனால நிறைய இடத்துல தண்ணி தடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால தண்ணி எப்பயுமே தேங்கி இருக்குது. நம்ம எடுத்தா கூட அது ஸ்லீப்பர் எடுத்து விட்டா கூட தண்ணி தேங்குது, டெய்லி தேங்குது. அதனால அந்த கொசு
காமராஜ் காலனியில் இந்த காங்கிரீட் சாலைங்கண்ணா. அப்புறம் ஏபிஎன் ரோடு ரேஷன் கடை வீதி வழியாக அந்த டிச்செல்லாம் கொஞ்சம் சரி செஞ்சு இந்த எலெக்ஷன் வரதுக்குள்ளே கொஞ்சம் அதெல்லாம் காங்கிரீட் ரோடு போடணுங்கண்ணா. கொஞ்சம் அதெல்லாம் சீக்கிரம் போட்டு கொடுத்துருங்க. அப்புறம் இங்கே காமராஜ் காலனியில் வந்து அந்த இப்போ குட்டை வீதியில் வந்து.
என்ன குறிப்பாக வந்து பெரிய பள்ளிவாசல் ரோடுங்கண்ணா, நீங்களே பார்த்துருப்பீங்க. அதுக்கு தாங்கண்ணா ரொம்ப கம்ப்ளைண்ட் வருதுங்கண்ணா. என்ன செய்யறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது பேசுறது. அங்கே வந்து நம்ம போய் சொல்கிறதுக்கே இல்லை, டிச்சு நம்பி போகிறாங்காட்டி குழந்தைங்கனால கூட நடந்து போக முடிய மாட்டேங்குது ஸ்கூல் விட்டு போகையில்.
லோக்கல் பாடியில்
ஏரியாவில் உள்ள தேவையில்லாத பில்டிங்கை இடிக்கணும்னா அதோட ஹிஸ்ட்ரி சொல்லணும். எத்தனை வருஷமாக இருக்குது, யூசேஜில் இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு சர்க்குலர் கூட விட்டுருக்காங்க.
ஓகே.
அதை பேஸ் பண்ணி நீங்கள் கமிஷன்ட்ட சொல்லிட்டு, நம்ம கமிஷன் நாலேஜோட சொல்லி ஃபைலை மட்டும் கம்ப்ளீட் ஆர்டர்ஸ் வாங்கிட்டு நம்ம செயல்பாடு கொண்டு வருவோம்.
நல்லா லெட்டர் கொடுத்தாங்க. அப்புறம் காந்தி.
மண்டல தலைவர் மற்றும் அதிகாரிகளுக்கு மிக்க பணிவான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேங்கண்ணா. நம்ம பெருமாள்மலையில் இருக்கிற ஆர்டிபி பக்கத்தில் உள்ள இடுகாட்டுக்கு மின்விளக்கு 50 ஆண்டுகளாகவே இல்லைங்கண்ணா. இப்போ மின்விளக்கு அமைத்து கொடுத்ததுக்கு மிக்க நன்றிங்கண்ணா. பொதுமக்கள் சார்பாகவும் மாமன்றத்தின் சார்பாகவும் தெரிவிச்சுக்கிறேங்கண்ணா. அப்புறம் வருகின்ற வெயில் காலங்கள் அதிகமாக இருக்குங்கண்ணா. இந்த கிணறுலாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி அந்த தண்ணி போர் வாட்ரு இதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணுங்கண்ணா. மாயவரத்தில் ஒரு கிணறு வந்து பழைய கிணறுங்கண்ணா. அதில் நல்லா தண்ணி நிறைய இருக்குங்க. அதை சுத்தம் பண்ணி அதை பாத்ரூம்.